Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான டிஃப்ரெண்ட்டான ஒரு breakfast recipe, கொஞ்சம் கூட எண்ணெயே சேர்க்காம சிம்பிளாக ஈஸியாக நம்ம பண்ணலாம். இது எப்படி செய்யணும்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து 150 கிராம் அளவுக்கு சுண்டல் எடுத்திருக்கேன். இதை வந்து 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். குறைஞ்சது ஒரு 5 மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. டைம் இருந்ததுன்னா நீங்கள் ஓவர் நைட் கூட தாராளமாக ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த சுண்டலில் தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பெரிய வெங்காயம், நல்லா ஒரு பெரிய கேரட் துருவி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, நல்லா பொடுசாக நறுக்குன கொத்தமல்லி இலை, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் அளவு சீரகம், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், உப்பு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் உங்களுக்கு விருப்பமான காய்கறி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். எது சேர்த்தாலுமே பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது மிக்சர் ஜாரில் நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருந்த அந்த கொண்டக்கடலை மாற்றிட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம பல்ஸில் வச்சு ஒரு நல்லா ஒரு 2-3 தடவை அரைச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்ச சுண்டலை வந்து நம்ம ஏற்கனவே பவுலில் எடுத்து வச்சுருக்கிற அந்த காய்கறி மிக்ஸோடு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ராவாக சேர்க்காம இந்த கொண்டக்கடலையில் இருக்கிற அந்த ஈரப்பதத்துலேயே வந்து இந்த கோதுமை மாவை போட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. முதலே தண்ணி சேர்த்தோன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு வந்து திரும்ப திரும்ப மாவு போடுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா சேர்த்து ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி நல்லா கட்டியான மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஒன்று போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை இந்த மாதிரி நல்லா கையில் கொஞ்சமாக தண்ணி நனைச்சிட்டு நல்லா இந்த மாதிரி பெரிய உருண்டையாக உருட்டி நல்லா உள்ளங்கையில் வச்சு தட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் பண்ணலாம். நான் வந்து சிம்பிளாக இந்த மாதிரி தட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வைக்கிறதுக்காக இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. இட்லி தட்டில் மேலே வாழை இலை வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துக்கலாம். இலை வைக்கலை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இட்லி தட்டில் கொஞ்சம் எண்ணெய் தடவ வேண்டியதாக இருக்கும். இலை இருந்ததுன்னா நம்ம எண்ணெய் இல்லாமல் பண்ணிடலாம். அதனால் நான் வந்து இலை சேர்த்து அதில் மேலே வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். நல்லா சுட சுட உங்களுக்கு விருப்பமான சட்னியோடு சேர்த்து நீங்கள் சர்வ் பண்ணலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட தாராளமாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். இலையில வச்சு வேக வைக்கிறதுனால எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், ஒட்டாமல் வரும். இலை இல்லைன்னா மட்டும் லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. இது நீங்கள் கொழுக்கட்டை மாதிரி கூட பிடிச்சி வேக வைக்கலாம். குழந்தைங்களுக்கு கூட அப்படியே நீங்கள் சாப்பிட கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப சின்ன குழந்தைங்க அப்படின்னா நீங்கள் மிளகா வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி போட்டிங்கன்னா அதில் மிளகா கடிப்படாமல் இருக்கும். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது நீங்கள் டிஃபனாகவும் பண்ணலாம், ஸ்நாக்ஸாகவும் பண்ணலாம். நல்லா ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கும் இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.